எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த Depression அப்படிங்கிற ஒரு மனம் சார்ந்த நோய் பற்றி பார்ப்போங்க. இதை ரெண்டு ஸ்டேஜா பிரிப்போம். ஒன்று மன வருத்தம் அப்படிங்கிறது, இன்னொன்று மன அழுத்த நோய், that's call illness. ரெண்டுமே ஒண்ணுதானா டாக்டர்? எஸ், ரெண்டுமே மேலோட்டமா பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் தெரியும். ஆனால் இன்னும் கொஞ்சம் டீப்பா பார்த்தீங்கன்னு வைங்களேன், ரெண்டுக்குமான அடிப்படையான காரணம் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அறிகுறிகளும் சரி, அந்த ரெண்டுக்குமான பின் விளைவுகள் இருக்கு இல்லையா, அதுவும் சரி வெவ்வேறாகத்தான் இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும். அது இப்ப அடிப்படையான காரணம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே ஒண்ணே ஒண்ணுதான், இழப்பு, ஏமாற்றம், தோல்வி, ஒரு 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 ப்ராப்ளம்ஸ், ஒரு பிரச்சனைகள். அது ஒரு குடும்ப பிரச்சனையா இருக்கலாம், அல்லது ஒரு படிப்புல ஒரு பிரச்சனையா இருக்கலாம், அல்லது ஒரு காதல் பிரச்சனையா இருக்கலாம், அல்லது தொழில ஒரு பிரச்சனையா இருக்கலாம், ஒரு நஷ்டமாக இருக்கலாம், ஒரு துரோகமா இருக்கலாம், எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. நெருக்கடி, சிம்பிளா சொல்லணும்னா நெருக்கடி. இந்த நெருக்கடியை தாங்க முடியாத பொழுது அதுதான் ஒன்று மன வருத்தமாகவும் இன்னொன்று மன அழுத்த நோயாகவும் மாறுகிறது. எல்லாருக்குமே வா இல்லையே, சில பேருக்கு மட்டும்தானே தாங்க முடியாம போகுது. இப்ப அந்த வகையில பார்த்தீங்கன்னா மன வருத்தம் அப்படிங்கிற ஸ்டேஜ் இருக்கு பாத்தீங்களா, அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொன்னா இதுதான் காரணம். ஆனால் எதுல வேறுபடுறாங்கன்னா இந்த ரெண்டுக்கும் இந்த ஒரு விஷயத்துல இந்த மன வருத்தம்ங்கிறது மிதமான ஒரு மனம் சார்ந்த ஒரு உணர்வு. இப்ப இந்த மிதமா இருக்கிற மன வருத்தம் ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, இவங்க அதே நெருக்கடியை சந்திப்பாங்க. ஆனால் அந்த நெருக்கடிகளை உணர்ந்து ஏற்றுக்கொண்டு எதிர்கொண்டு, ரைட், உலகம் அதான்டா, நம்ம லைஃப்ல இப்படிதான் நடக்கும், சமாளிப்போம், என்ன செய்ய, இன்னைக்கு என்ன நடக்கு எதிர்கொள்வோம் என்கிற அளவுக்கு, ஈவன் எதிர்மறைகளை கூட எதிர்கொள்கிற அளவுக்கு பக்குவமாக போகிற அந்த ஸ்டேஜ் இருக்கே, அதுக்கு பேர் தான் மன வருத்த ஸ்டேஜ். அவங்களால அதை சமாளிச்சுக்க முடியும், அதுல இருந்து மீண்டு வர முடியும். சரியா? இப்ப செகண்ட் இருக்காங்க பாத்தீங்களா, மன அழுத்த நோய், இல்னஸ். அது எப்படின்னா எப்படி மாறுது, இந்த ஸ்டேஜ் எப்படி மாறுதுன்னா, இந்த ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்னா இதுதான் காரணம். நான் சொன்ன மாதிரி அடிப்படை இதுதான் காரணம். ஆனால் அறிகுறிகள் கொஞ்சம் மாறுபடும். எப்படின்னா அதிகமான கவலை, அதிகமான வருத்தம், அதிகமான விரக்தி. என்னடா அந்த லைஃப், ஏன் நம்ம இருக்கிறோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, பேசாம இறந்துட்டா என்ன, சூசைடல் தாட்ஸ், தற்கொலை முயற்சிகள் வரைக்கும் கூட சில நேரங்கள் போயிறாங்க. அழுகை வருகிறது, ரொட்டீன் லைஃப் அவங்களால செய்ய முடியாம போயிடுது. பள்ளிக்கூடம்னா படிக்க முடியாம போயிடுது, வேலைன்னா வேலை பார்க்க முடியாம போயிடுது, தன்னுடைய கடமையை ரொட்டீனை செய்ய முடியாம போற அளவுக்கு முடங்கி போக வைக்கிறது தான் இந்த மன அழுத்த நோய் என்கிற இல்னஸ் ஸ்டேஜ். இதுலயுமே மூன்றா பிரிக்கலாம், மைல்டு, மாடரேட், சிவியர்னு சொல்லியிருக்கேன். சாதாரண வகை மைல்டா இருக்கிறதெல்லாம் என்ன ஆகுனா செல்ஃபா சில நேரம் என்ன ஆகுனா, ரைட், நமக்கு மன வருத்தமா இருக்கு, சம்பவம் நடந்து போச்சு, என்ன செய்ய, சமாளிப்போம்டான்னு சொல்லிட்டு தனக்கு தானே சமாளித்து தன்னை மாற்றிக்கொள்ள முடிகிறது, அல்லது முடியும் முயற்சி செய்தால்.
இந்த மாடரேட் அண்ட் சிவியர் ஸ்டேஜில் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு அதீதமான பாதிப்பு இருக்கிற பட்சத்தில் அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தா நம்ம எல்லாரும் தெரிஞ்ச காரணம் புற காரணம். நான் சொன்னேன் இல்லையா, மேல வெளியில நடக்கிற கண்ணுக்கு தெரிஞ்ச நெருக்கடியை கொடுக்கக்கூடிய சம்ப சந்தர்ப்பங்கள், சம்பவங்கள், நிகழ்வுகள், இது மட்டும்தான் காரணம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அது ஒரு வகையான காரணம் தான். ஆனால் ஏன் அதே நெருக்கடியைத்தான் உலகத்தை எல்லாருமே சந்திக்கிறாங்களே, அப்ப எல்லாருக்கும் மனம் சார்ந்த மன அழுத்த நோய் வந்து விடுகிறதா? ஒரு குறிப்பிட்ட சில பேருக்கு மட்டும் தானே வருது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெருக்கடிகளை தாண்டி இன்னர் ஃபேக்டர்ல இருக்கக்கூடிய ஒரு மாற்றம், அதாவது நம்ம மூளை இருக்கே அதுல செரோட்டோனின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல்ஸ் வந்து குறைந்து போகிற பொழுது, இம்பேலன்ஸ் ஆகிற பொழுதுதான் மனம் தன்னுடைய பேலன்ஸை இழந்து நெருக்கடிகள் சேருகிற பொழுது இன்னும் அதிகமாக மன அழுத்த நோயாக வெளிப்பட வைக்கிறது. இப்ப எனக்கு இந்த செரோட்டோனின் மெக்கானிசம்ஸ் வந்து கரெக்டா இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில், குறைவாக இல்லை என்கிற பட்சத்தில், நானும் இதே நெருக்கடிகளை சந்தித்தாலும் கூட என்னால் அதை ஃபேஸ் பண்ண முடியும். இந்த மெக்கானிசம் மெக்கானிசம் ஏன் டாக்டர் மாறுது? ஏன் நம்ம யோசிக்கிறதை விட வெரி சிம்பிளுங்க. இனிமேலாம் யாருக்கு வேணாலும் எப்ப வேண்டுமானாலும் எந்த நோயும் வரலாம் என்கிற அளவுக்கு நீங்க மாறி போச்சு நம்முடைய மனித மனங்கள், வாழ்க்கை முறைகள், உடல் அமைப்புகள் எல்லாமே. வந்த நோயை எப்படி மாத்திக்கிறது, அதுக்கு தான் நம்ம தயார்படுத்தணுங்க. எஸ், அழகான அறிவியல் வளர்ந்திருக்கு, மருத்துவ வசதிகள் நிறைய வந்திருக்கு, நவீன மருந்துகள் நிறைய வந்திருக்கு. மருந்துன்னு உடனே ஐயோ மருந்து இல்லாம ஏன் ஒரு கவுன்சிலிங்ல பண்ணிட முடியாதா, சஜஷன்ஸ்ல மாத்திர முடியாதா, அட்வைஸ்ல மாத்திர முடியாதா, மருந்து சைடு எஃபெக்ட் ஆயிருமே என்கிற கேள்விலாம் அப்படி ஓரமா வைங்க. ஏன்னா இன்றைக்கு மருந்துகளை சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாம இல்லை, பட் குறைவான சைடு எஃபெக்ட்ல சேஃபான மருந்துகள் நிறைய வந்துருச்சு. சிகிச்சை எடுத்துக்கோங்க, கவுன்சிலிங் எடுத்துக்கோங்க, நிச்சயமாக எத்தகைய மனம் சார்ந்த அழுத்த நோய்களாக இருந்தாலும் விடுபட முடியும். நன்றி, வணக்கம்.